எனக்கு பிடித்த அனைத்து சகோதர சொந்தங்களுக்கும் எனது அன்பு நிறைந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சுயேட்ச லட்சியம் கொண்ட ஜெகஜோதி இயக்கத்தின் பொதுநல பொறுப்பாளராகிய சேலம் சியான்பாளையம் கவிஞர் டி. ராமச்சந்திரன் பேசுகிறேன். வாருங்கள், என்னவென்று பார்ப்போம். சனநாயகம் என்றொரு நாடு இருக்கிறது, அதற்கொரு பேரும் இருக்கிறது. ஆனாலும் ஒரே நாடுதான். அதில் ஆயிரக்கணக்கான ஜாதி கூட்டங்களும் ஜாதி போன்ற கட்சி கூட்டங்களும் இருக்கின்றது. அதனால் அங்கு ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான குற்றங்குறைகளும் நடக்கின்றது. அளவிட முடியாத லஞ்ச ஊழல்களும் நடக்கின்றது. அனைத்து பொதுமக்களும் அஞ்சி நடுங்கும் அளவுக்கு பட்டம் பகல் கொலை கொள்ளை குற்றங்களும் பாலியல் கற்பழிப்பு கொலை குற்றங்களும் கோடிக்கணக்கான குற்றங்குறைகள் நடக்கின்றது. சட்டம் இருந்தும் சட்டம் போட ஆட்சி இருந்தும் குற்றங்குறைகளை நிறுத்த முடியவில்லையே என்று மக்கள் ஏங்குகின்றார்கள். ஏன் நிறுத்த முடியவில்லை என்று என்னை கேள்வி கேட்காதீர்கள். அதற்கு பதில் நானே சொல்லிவிடுகிறேன். சட்டம் போடுபவர்களே குற்றம் செய்தால் அதை யாரால் தடுத்து நிறுத்த முடியும்? குற்றம் செய்பவர்களே, சட்டம் போடுபவர்களே குற்றம் செய்தால் அதை யாரால் தடுத்து நிறுத்த முடியும் என்பதை வாக்களிக்கும் பொதுமக்களே, ஆட்சியை தேர்ந்தெடுக்கும் நீங்களே அதை தீர்மானித்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். சுயேட்சை லட்சியம் தொடரும். மீண்டும் மீண்டும் சந்திப்போம். தூண்ட தூண்ட சிந்திப்போம்.